Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G Squad. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு வீடியோ இந்த வருஷத்தோட ரொம்ப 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 முக்கியமான ஒரு video. Three hundred and sixty five videos post பண்ணுற ஒரு வருஷத்துக்கு, but this video is very very இம்பார்ட்டண்ட்டுங்கிறத நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். அதுக்கு காரணம் என்ன நடந்துச்சுங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். ப்ராபப்ளி நம்மளோட வரலாறு, நம்மளோட வரலாறுன்னு சொல்கிறப்போ தமிழர்களோட வரலாறு மட்டும் கிடையாது, மொத்த உலகத்தோட வரலாற்றையே புரட்டி போடுற மாதிரி ஒரு டிஸ்கவரி நம்ம கடலுக்கிட்ட, நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் வாழ்ந்த ஒரு பர்டிகுலர் ஊரு தண்ணிக்கடியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எக்ஸாக்டா இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்னு நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல. பட் இதோட எஸ்டிமேட் கிட்டத்தட்ட பதினையாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்த ஒரு ஊரு இன்னமும் கடலுக்கடியில, பே ஆஃப் பெங்கால்ல, நம்ம மெரினா பீச் கிட்ட இருக்கே அதே கடலுக்கடியில புதஞ்சிருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? இதோட எஸ்டிமேட் வந்து fifteen thousand years according to records. ஓகேவா? ஜெரிகோ அப்படின்னு ஒரு பர்டிகுலர் ஊர் இருக்குது. ஓகேவா? இந்த ஊர் ஜெரிகோங்கிறது வந்து பலஸ்தீன் இஸ்ரேல் இருக்குது. இது வந்து லெவன் தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு. இதுதான் வேர்ல்டுலே ஓல்டஸ்ட் சிட்டின்னு இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதையும் தூக்கி போடுற மாதிரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் இயர்ஸ் அகோ வந்து தமிழர்கள் வாழ்ந்ததுக்கான அத்தாட்சி கிடைச்சிருக்குன்னு நிறைய ரிசர்ச்சர்ஸ் நம்புறாங்க. என்ன நடந்திருக்குங்கிறத நான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போனா தான் நம்மளோட வரலாறுல இருந்து இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் என்னால் டெய்லி பத்து நிமிஷத்தில் உங்ககிட்ட வந்து சேர்க்க முடியும். எனிவே, இப்போ என்ன நடந்துச்சுங்கிறத உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். Two thousand nineteen National Institute of Ocean Technology இவங்க வந்து ரெண்டு கப்பல்களை கடலுக்குள்ள அனுப்புறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தான். ஓகேவா? ஸோ சாகர் தாரா அப்புறம் சாகர் அன்வேஷிகா அப்படிங்கிற ரெண்டு ரிசர்ச் கப்பல்கள். ரிசர்ச் கப்பல்கள் உங்களுக்கே தெரியும், கடலுக்குள்ள போய் கடல் மட்டத்துக்கு கீழே அந்த மண்ணுல கடலுக்கு உள்ள வந்து என்ன இருக்குதுங்கிறத ஸ்டடி பண்ணக்கூடிய கப்பல்கள். எல்லா டெக்னாலஜியும் பொருத்தி ரெண்டு கப்பல்கள் உள்ளுக்குள்ள கிளம்புது டூ தௌசண்ட் நைன்டீன்ல. எந்த இடத்துல கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய காரைக்கால் கிட்ட இருக்கிற பூம்புகார். இன்னைக்கு பூம்புகார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு ஏரியா வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. யாரும் பெருசாக கண்டுக்காத ஒரு நார்மல் ஊருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் கொடி கட்டி வாழ்ந்த ஒரு ஊரா இருக்கலாம்னு நம்ம இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறோம். ஸோ இந்த கப்பல்கள் ரெண்டுமே வந்து பூம்புகார்ல இருந்து கடலுக்குள்ள கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. மெரினா பீச்ல இருந்து கிளம்பி கடலுக்குள்ள போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சாகர் அன்வேஷிகா, சாகரா தாரா அப்படிங்கிற இந்த ரெண்டு கப்பல்களும் ரிசர்ச் கப்பல்களும் உள்ளுக்குள்ள போகுது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் அவங்க கடலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கிரவுண்டை மேப் பண்றாங்க. அதாவது கப்பல் இங்க இருக்குது, தண்ணி இங்க இருக்குது, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலப்பரப்புல என்ன இருக்குது, கடலுக்கு அடியில என்ன இருக்குங்கிறத வந்து ஸ்டடி பண்றதுக்கு மேப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க டெக்னாலஜி எல்லாத்தையும் வச்சு. அதுல அவங்க கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் வரலாற்றை மாத்தி வைக்கக்கூடிய விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில இருக்கிற ரிசர்ச் டீம் மாதிரி நிறைய பேர் நம்புறாங்க. அவங்க உள்ளுக்குள்ள கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா?
யோசிச்சு பாருங்க, நாற்பது ஐம்பது kilometre, forty to fifty kilometres. நம்ம சென்னையிலேருந்து செங்கல்பட்டே கிளம்பி போயிடலாம், அவ்வளோ தூரம். ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் கடலுக்குள்ள என்ன கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்கப்பட்டது என்ன தெரியுமா? காம்பவுண்ட் வால் வைத்த வீடுகள் கடலுக்குள்ள இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு போர்ட் அங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த போர்ட் வந்து பதினோரு கிலோமீட்டருக்கு இருக்குது. சாதாரண போர்ட் கிடையாது. ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட செவன்டி டு எயிட்டி ஷிப்ஸை வந்து ஹோல்டு பண்ணுற மாதிரி ஒரு போர்ட் கடலுக்குள்ளே புதஞ்சு கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு லைட் ஹவுஸ். இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்க்கறதுக்கு கிளியோபட்ரா லைட் ஹவுஸ்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இஜிப்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆர்கிடெக்சர். அந்த ஆர்கிடெக்சரில் இடிந்து போன ஒரு லைட் ஹவுஸ் வந்து கடலுக்குள்ளே நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிறத ரிசர்ச் டீம் பார்க்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் வந்து குஜராத்தை பற்றி பேசலை, துவாரகாவை பற்றி பேசலை, நான் வந்து இஜிப்டில் இருக்கிற ஏதோ ஒரு கடலோர நாகரிகத்தை பற்றி பேசலை, நான் வந்து நியூயார்க்கை பற்றி பேசலை, வாஷிங்டனை பற்றி பேசலை. நான் பேசுகிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூம்புகாரை பற்றி. சோழர்கள் ஒரு காலத்தில் ஆட்சி செஞ்சாங்கன்னு நம்பக்கூடிய அந்த காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கிற பூம்புகார் வந்து கடலுக்குள்ள புதஞ்சிருக்கிற சான்றுகள் நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்குது. இதுல என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளுக்கு இன்னைக்கு புதுசா தெரிஞ்ச விஷயம் கிடையாது. நம்மளோட சிலப்பதிகாரமா இருக்கட்டும், அகநானூறுவா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட போயம்ஸ். இதுலயே வந்து இந்த மாதிரி பூம்புகார் இருக்கிறத வந்து எழுதியிருக்காங்க. ஆனா அதுல வந்து அவங்க என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ஏன் காவேரி பூம்பட்டினம்னு பார்த்தீங்கன்னா, காவேரி நதியோட கரையில கடலும் காவேரியும் மிக்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குன்னா காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற ஒரு பேர்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நம்மளுக்கு பெரிய நியூஸ் கிடையாது. ஆனால் இப்போ இந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ரிசர்ச் டீம் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ வருஷ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல கடல் இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து அதெல்லாம் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. ஸோ கடல் மட்டம் இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இது நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். கடல் மட்டம் உலக அளவில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, நம்ம இன்னைக்கு கூட சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதை வச்சு இவங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட் இயர்ஸ்ங்கிற ஒரு நம்பர் டிரைவ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கடல் இங்கே இருக்குது, பூம்புகார் இன்னைக்கு இருக்கிற பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம் இந்த இடத்துல இருக்குது. இன்றைக்கி தான் நம்மளாம் இந்த இடத்துல இருக்கோம், ஓகேவா? இங்கே தான் தண்ணி இருக்குது. இதுதான் இன்றைக்கி மெரினா பீச், இதெல்லாம் இங்கே இருக்குது. இதுதான் நம்மளோட வாழ்க்கை. கன்னியாகுமரியிலேருந்து நம்ம சென்னை வரைக்கும், புலிக்கட்டு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். அப்போ இப்படியே கம்மியாகி போனோம்னா நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் எந்த காலகட்டத்தில் இந்த டெப்த்தில் மக்கள் வாழ்ந்திருக்க முடியும்னு கணக்கு போட்டு தோராயமாக அன்னைக்கு இருந்த ஓஷன்லாம் எப்படி இருந்திருக்குன்னு ஸ்டடி பண்ணி பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் இயர்ஸ் அகோ இந்த ஒரு சிட்டி இருந்திருக்கும்னு இங்கே பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ரிசர்ச் டீம் வந்து ஒரு ஹைப்போசிஸை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இது ஒரு தியரி. இது உண்மையா பொய்யாங்கிறத நம்ம இன்னும் டீப்பாக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும். பட் அவங்க சொல்றது என்ன, பதினையாயிரம் வருஷங்கிறது இது சாதாரண நம்பர் கிடையாது. நான் சொன்ன மாதிரி மனிதர்களோட வரலாற்றையே புரட்டி போடக்கூடிய ஒரு பர்டிகுலர் நம்பர். ஏனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜெரிகோ அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து இன்னைக்கு இருக்கிற பலஸ்தீன், இஸ்ரேல் இந்த ஏரியாவில் வந்து இருக்குது. இது லெவன் தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு சிட்டின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பதினோராயிரம் வருஷம் பழமையான பாட்ரி பானைகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதுனால இதுதான் ஓல்டஸ்ட் சிட்டி. அப்போ பானை செய்கிற முறை கூட அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கணும். பதினோராயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு ரொம்ப பெருசாக சொல்கிறோம். ஓகேவா? ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிரமிடை கட்டியிருக்காங்க. பதினோராயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஜெரிகோ அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து இஸ்ரேல் பலஸ்தீன் கிட்ட வந்து இருந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதை தான் ஓல்டஸ்ட் சிட்டின்னு சொல்கிறோம். அப்போ மனித நாகரிகம், அதாவது இந்த சிட்டிக்குள்ளே வாழ்கிற கல்ச்சர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பலஸ்தீன் இஸ்ரேல் கிட்டேருந்து வந்திருக்குன்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். பட் இப்போ பூம்புகாருக்கு பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி பதினையாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மண்ணுக்குள்ள வெறும் பானை ஓடுகள் கிடையாது, வீடுகள், காம்பவுண்ட் வச்ச வீடுகள், அது மட்டும் இல்லாமல் light house, Egyptian light house, இதெல்லாம் மட்டும் இல்லாமல் நாற்பது ஐம்பது கப்பல்களை ஹோல்டு பண்ணுற மாதிரி போர்ட்டு எல்லாம் இருக்குதுன்னு தெரியும். ஆனால் அவ்வளோ ஏஜில் இருக்காங்கிறத நம்ம உள்ளுக்குள்ளே போய் ரிசர்ச் பண்ணி சொல்லணும். இந்த எஸ்டிமேட் படி ஃபிஃப்டீன் தௌசண்ட் இயர்ஸாக இருந்துச்சுனால் மனிதர்கள் உலகளவில் வாழ்ந்த முதல் சிட்டியாக வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கடலுக்குள்ளே இருக்கிற காவேரி பூம்பட்டினத்தை சொல்ல முடியும். இன்னைக்கு இருக்கிற பூம்புகார் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி காவேரி பூம்பட்டினம் உள்ளுக்குள்ளே இருந்திருக்குது. இதுதான் வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்குது. உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அது நம்மளுக்கு இதை பற்றி என்ன தெரியும், இந்த ஊரை பற்றி? இதை நம்ம இன்னும் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும், நிறைய செலவாகும், கோடிக்கணக்கான ரூபாயாகும் உள்ளே போய் ரிசர்ச் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது. But what do we know about it டுடேங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதில். நம்மளுக்கு கான்க்ரீட்டாக ப்ரூஃபோட இன்னைக்கு கையில் இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கடலுக்குள்ளே புதஞ்ச ஒரு சிட்டி வந்து கிட்டத்தட்ட two thousand years, two thousand five hundred years ஓல்டுங்கிறது one hundred percentage நம்ம கன்ஃபார்மாக சொல்லலாம். எதை வச்சு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, காவேரி பூம்பட்டினம்ங்கிற இந்த ஒரு பெயர் வந்து சிலப்பதிகாரத்தில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது, அகநானூறில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட புக்ஸு. அது போக பெரிப்ளஸ் ஆஃப் எர்த்ரியன் சி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிரீக் கிரீக் புக்கில் வந்து எங்கெங்க நம்ம பிஸ்னஸ் வச்சிருக்கோங்கிறதுல பூம்புகார் வந்து அவங்களோட கிரீக் புக்கில் வந்து மென்ஷன் ஆயிருக்குது. இந்த புக்கு ரெண்டாயிரம் வருஷம் ஓல்டு, ஓகேவா? அவங்க பூம்புகாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் புத்திஸ்ட் டிராவலர்ஸ், ஓகேவா, புத்த டட்டா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து காவேரி பூம்பட்டினத்தில் நான் தங்கி இருக்கேன், இங்கே இருக்கிற நதி வந்து காவேரி நதி இருக்குல்ல, இன்னைக்கு காவேரி நதி தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. அது போக அந்த தண்ணி வந்து ரொம்ப not the greatest, கரெக்டாக? இன்னைக்கு நம்ம வந்து இந்தியா ஃபுல்லாகவே எந்த நதியும் வந்து அவ்வளோ பியூராக நம்ம மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. ஆனால் அந்த புத்த டட்டாங்கிறவர் வந்து என்ன சொல்கிறாருனால், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு கன்ஃபார்மாக இருந்துச்சுன்னு தெரியும், இது பதினாயிரம் வருஷமாக நம்ம செக் பண்ணோம். ஸோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அது எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டல் கிளியர் வாட்டர்னு அவர் மென்ஷன் பண்ணுறாரு. கண்ணாடி மாதிரி அங்கே தண்ணி ஓடிட்டு இருக்குது, அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி நம்ம ஊரில் இருந்திருக்குது. ஸோ இந்த காவேரி பூம்பட்டினத்தை பற்றி சில விஷயங்கள் நம்மளோட இலக்கியங்களில் இருக்கிறதே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், நம்மளுக்கு காவேரி பூம்பட்டினத்தை பற்றி என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இது தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப கிட்ட. ஏன்னா இது சோழர்களோட ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸாக நிறைய பேர் கரிகாலனோட காலகட்டத்தில் இருந்திருக்கலாம்னு கூட சொல்கிறாங்க. ஸோ எனிவே, இந்த காவேரி பூம்பட்டினம்ங்கிறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அது எப்படி அழிஞ்சிச்சுங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. நான் அதுக்கு அடுத்து வரேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த ஊரை பற்றி சொல்லிடுறேன். பட்டினம்பாக்கம், மருவூர் பாக்கம் அப்படின்னு ரெண்டு ஊராக பிரிஞ்சிருக்குது இந்த ஏரியா. ஓகேவா? இந்த பட்டினம்பாக்கத்துக்கும் மருவூர் பாக்கம்ங்கிறது, மருவூர் பாக்கம்ங்கிறது கடல் கிட்ட இருக்குது, பட்டினம்பாக்கம் அதை தாண்டி இருக்குது. ப்ராபப்ளி பீச் ஏரியா வந்து மருவூர்னு வச்சுக்கோங்க, பட்டினம்பாக்கம் அதை தாண்டி இருக்கக்கூடிய சிட்டி. ஸோ இந்த ரெண்டு ஊருக்கும் நடுவில் வந்து கார்டன் வச்சுருக்காங்களாம். இந்த கார்டன் வந்து ரெண்டு ஊருக்கும் நடுவில் ஒரு ஒரு டிவைடர் மாதிரி உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த கார்டனுக்கு கீழே தான் வந்து மக்கள் வந்து டெய்லி சந்தையில் வந்து எல்லாம் வாங்கிட்டு போவாங்கன்னு மென்ஷன் பண்ணப்படுது. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படி வீடெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குடிசைலாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸே இருக்கும்னு சொல்கிறாங்க. மாடிகள் வந்து கட்டப்பட்டிருந்திருக்குது. அண்ட் அந்த மாடிகளில் வந்து எல்லா விதமான கொடிகளும் இருக்குங்கிறாங்க. அது ஒரு சோழ நாடாக இருந்திருக்கலாம், பாண்டிய நாடாக இருந்திருக்கலாம். இந்த கதைப்படி சோழ நாடுகள் இருந்திருக்கு. பட் ஆனால் அங்கே எல்லா விதமான கொடிகளும், which means கிரீக்க கொடி அங்கே பறந்துட்டு இருந்திருக்குது, இஜிப்டியன் கொடி அங்கே பறந்துட்டு இருக்குது, வெளிநாடுகளில் இருக்கிற நிறைய பேர் வந்து அங்கே அவங்களோட கொடிகளை சுதந்திரமாக பறக்க விடக்கூடிய ஒரு நாடாக இருந்திருக்குது. அதில் அந்த புட்டடட்டா அப்படிங்கிறவர் வந்து என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, இங்கே இருக்கிற மக்கள் அடுத்தவங்களோட உரிமையை தன்னோட உரிமை மாதிரி மதிக்கிறாங்க, எல்லாருக்கும் ஃப்ரீடம் இருக்குது, எல்லாருமே என்னன்னாலும் பண்ணலாங்கிற ஒரு உரிமை இருக்குது, யாரையுமே வந்து அடுக்க ஒடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிறாங்க. அது போக அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நோ நெகோசியேஷன்ஸ், இங்கே வந்து யாரும் ஏமாத்துறதுக்கு காசு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது கிடையாது, கொலைகள் கிடையாது, கொள்ளைகள் கிடையாது, மக்கள் வந்து ரொம்ப நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மெர்ச்சன்ட்ஸ் வணிகம் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஊராக இதை தேர்ந்தெடுத்து இங்கே வந்துட்டு இருக்காங்கன்னு புத்தரட்டா மென்ஷன் பண்ணுறாரு. இது போக நம்மளோட புக்ஸ்லையே அகநானூறில் சிலப்பதிகாரத்துலலாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து மேன்ஷன்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்கிற விண்டோ கூட வந்து நார்மல் விண்டோவாக ஸ்கொயராக இன்றைக்கி நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி இல்லை. அதுக்கு அந்த விண்டோஸ் கூட வந்து மானோட கண் மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு. கிரீக்ஸ் வந்து இங்கே செட்டில் ஆயிருக்காங்க, கிரீக்க மக்கள் வெள்ளக்காரங்க வந்து இங்கே செட்டில் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நியூயார்க்குக்கும் லண்டனுக்கும் போய் நம்ம இந்தியன் செட்டில் ஆகிறோம், அந்த மாதிரி வெள்ளக்காரங்க வந்து இந்தியாவில் செட்டில் ஆயிருக்காங்க, காவேரி பூம்பட்டினத்தில் செட்டில் ஆயிருக்காங்கன்னு. இந்த மெயின் சிட்டி இருக்குல்ல பட்டினம்பாக்கம், பட் அது இல்லாமல் மருவூர் பாக்கம் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, வெளிநாட்டவர் வந்து வாழ்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்க இருக்காங்க. அது போக ஏகப்பட்ட மார்க்கெட்ஸ் இருக்குது, இது ஒரு பிஸ்னஸ் ஹப்பாகவே இருந்திருக்குது. பட்டினம்பாக்கம்ங்கிற அடுத்த ஒரு இந்த பார்டரை தாண்டி வரக்கூடிய அந்த பட்டினம்பாக்கம்ங்கிற ஒரு ஏரியாவில் வந்து கிங்ஸ், அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள், மருத்துவர்கள், ஆர்மி ஜென்ரல்ஸு, அப்புறம் வந்து கார்டன்ஸ், ராயல் கார்டன்ஸ் இதெல்லாம் அந்த சைடு இருக்குங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரிட்டன் ரெக்கார்ட்ஸே இருக்குது. அண்ட் இப்போ வந்து நம்ம உள்ளுக்குள்ளே கடலுக்குள்ளே போய் பார்த்தோன்னா இதோட ரெக்கார்டும் நம்மளுக்கு இருக்குது. அங்கே வந்து ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இது வந்து கற்பனை கதை கிடையாது. நம்ம உண்மையிலே கடலுக்குள்ளே நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் நம்ம கப்பலில் போய் நீங்கள் வந்து ஸ்கூபா டைவிங் மாதிரி எக்யூப்மெண்ட்லாம் போட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே டைட்டானிக் படத்தில் காமிக்கிற மாதிரி ஓப்பனிங் சீனில் இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே உண்மையிலே வந்து ஒரு பதிமூணு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் ஒரு துறைமுகம் வந்து மண்ணுக்கடியில் புதஞ்சு கிடக்கிறத நீங்கள் இன்றைக்கி பார்ப்பீங்க. இது two thousand five hundred years ஓல்டுங்கிறதுல யாருமே டவுட் பண்ணல. சயின்ஸ் எல்லாமே ஒத்துக்கிறாங்க, ஆமாப்பா இது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையாக இருக்கும்னு. பட் இந்த கடலோட மட்டத்தை வச்சு நம்ம கணக்கு போடுறப்போ துறைமுகம் வந்து கடலோரத்தில் தானே கட்டுவாங்க. அப்போ இது இவ்வளோ தூரம் உள்ள இருக்குனால் அப்போ அந்த காலகட்டத்தில் கடல் எப்படி இருக்கும்னு நம்ம ரிவர்ஸ் கால்குலேஷன் பண்ணுறப்போ இது பதினையாயிரம் வருஷமா இருக்குங்கிற ஒரு தியரி தான் வந்து இன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ணப்படுது. இதை அக்செப்ட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, இல்லை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. என்னப்பா இஸ்ரேல் பாலஸ்தீன் தான்ப்பா முத முதல்ல வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் இதை ப்ரொப்போஸ் பண்ணக்கூடிய ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தில் எந்த ஒரு டிஸ்கவரியை பெருசாக உலகத்தில் இருக்கிற மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியும் எல்லாருமே வந்து அதை புறக்கணிச்சிருக்காங்க. இதை நீங்கள் இப்போ புறக்கணிச்சுக்கோங்க, பட் எங்களுக்கு ரிசர்ச் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுங்க, நாங்கள் உள்ளே போய் ரிசர்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூனிவர்சிட்டிஸ் அந்த ஏரியாவில் வந்து தஞ்சாவூர் ஏரியா பெல்ட்டு, மயிலாடுதுறை எல்லாருமே வந்து இதில் ரொம்ப மும்முரமாக இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் கோவிட் வந்துருக்குது. இதை பற்றி அதுக்கப்புறம் பெருசாக ஆர்டிகல்ஸ் பார்க்க முடியல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு ரிசர்ச் நடந்திருக்குன்னு பார்க்க முடியுது. இதோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு இப்போ இன்டர்நெட்டில் அவைலபிளான நான் இப்போ சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொன்ன நான் கீவேர்ட்ஸ் வச்சு நீங்கள் சர்ச் எல்லாமே கூகுள் சர்ச் பண்ண தெரியும். சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கே கிடைக்கும். இவ்வளோ சொல்கிற மதன், இது கடலுக்குள்ளே எப்படி போச்சு? இந்த ஒரு நாகரிகம் இவ்வளோ பெரிய ஒரு அட்வான்ஸ்டான ஒரு சொசைட்டி வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் கூட எப்படி இது தண்ணிக்குள்ளே போச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பதினாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். பதினாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா வேர்ல்டுலேயே ஓல்டஸ்ட் இதுதான். அஸ் அடுத்த தடவை நம்ம வந்து இதுதான்டா ஓல்டஸ்ட்னு சொல்கிறப்ப நம்மளை எவனும் கேள்வி கேட்க முடியாது, நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்கும், அதுக்கான ரிசர்ச் பண்ணணும். பட் ஒரு மிகப்பெரிய கேள்வி, இது எப்படி தண்ணிக்குள்ளே போச்சு? ரிசர்ச் ஒர்க் ஒரு சைடு நடக்கட்டும், அதுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு மக்கள்கிட்ட போய் இதை சேர்க்குற ஒரு வேலையை நானும் பார்க்குறேன். பட் எப்படி இது கடலுக்குள்ளே போச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். It is a tsunami. In fact இது நம்மளோட மணிமேகலை அப்படிங்கிற ஒரு நம்மளோட கதை இருக்குல்ல, இல்லியாட்ஸ் மாதிரி நம்மளோட இதில் வந்து இலக்கியங்கள் இருக்குல்ல, அதில் வந்து கடல் வந்து இங்கே இருக்கிற மக்களை விழுங்கிருச்சு, மொத்த காவேரி பூம்பட்டினத்தையும் அது கடல் சாப்பிட்டுருச்சுன்னு எழுதியிருக்காங்க. அதில் இன்ஃபேக்ட் அவங்க எப்படி எழுதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து ஆசை அதிகமாக அதிகமாக இந்த திருடுறது ஏமாத்துறதெல்லாம் அதிகமாக கடல் வந்து தண்டிச்சிருச்சுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த மிகப்பெரிய கோவில்கள், மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு எல்லாமே வந்து மக்கள் தண்ணியோட தண்ணியாக அடிச்சுட்டு போயிட்டு இருக்குது. புத்த விகாரங்கள் எல்லாமே வந்து அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. இங்கே வந்து புத்திசம் வந்து நிறைய இருந்திருக்குது. அந்த மூணாவது சிட்டி பேரை நான் சொல்ல விட்டுட்டேன். மூணாவது சிட்டி வந்து பூத்தமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்த் செஞ்சுரியில், ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, பட் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பூத்தமங்கலம்ங்கிற ஒரு சிட்டி வேற இங்கே இருக்குது. அங்கே வந்து ஒரு புத்த விகாரம் இருந்திருக்குது, நிறைய பேர் புத்திசமை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து கடல் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய சுனாமி வந்திருக்கணும். So probably thousand five hundred to two thousand years ago வந்து ஒரு மிகப்பெரிய சுனாமி வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களையும் மண்ணையும் வந்து கம்ப்ளீட்டாக இழுத்துட்டு உள்ளுக்குள்ளே போயிருக்கணும். பட் சுனாமி வந்துச்சுன்னா பீச் அங்கே தானே இருக்குது, வந்து எல்லாத்தையுமே அடிச்சுட்டு மட்டும்தானே போகணும். கரெக்டான பாயிண்ட். ரெண்டாவது என்ன ப்ரொப்போஸ் பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடல் மட்டம் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் வந்து எரோட் ஆகும். ஸோ எரோஷனும் நடந்துட்டு இருக்குது, இதனால் அது தண்ணிக்குள்ளே போயிடுச்சுங்கிறாங்க.
But tsunami one hundred percentage நிறைய பேர் ஸ்ட்ராங்காக ப்ரொப்போஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் நம்மளுக்கு பூம்புகாரை பற்றி தெரிஞ்ச விஷயங்கள். இன்றைக்கி நம்ம பூம்புகார் ஓ ஷிப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். பட் அதுக்கு பின்னாடி நம்மளோட மிகப்பெரிய உலகத்தையே மாற்றக்கூடிய, நான் தமிழர்கள்னு சொல்ல மனித இனத்தோட ஆணி வேரே புதஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நானும் நினைக்கிறேன். ஸோ இதுக்கான எல்லா ரிசர்ச் ஒர்க்கும் நடக்கணும்னால் எப்படி கீழடியை பற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக பேசி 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 அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து அங்கே ஒரு மியூசியம் வச்சு நாங்கள் இவ்வளோ பழமையானவர்கள்டா, இதாண்டா எங்களோட வரலாறு, இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி வாழ்ந்திருக்கோம் பாரு அப்படிங்கிறத வந்து எடுத்து காமிக்கிறாங்களோ, பூம்புகாரை பற்றி பேச ஆரம்பிப்போம், காவேரி பூம்பட்டினத்தை பற்றி பேச ஆரம்பிப்போம், நம்மளோட மூதாதையர்கள் இந்த இடத்துல எப்படி வாழ்ந்தாங்கங்கிறத உலகத்துக்கு சொல்ல ஆரம்பிப்போம். கவர்மெண்ட் அண்ட் ரிசர்ச்சர்ஸ் இது எவ்வளவு பழசுங்கிறத முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நம்ம கிட்ட அந்த நம்பர் எடுத்துகிட்டு வந்து சேர்க்கட்டும். அதை உலகம் ஃபுல்லாக போய் சேர்க்க வேண்டியது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட கடமையாக எடுத்துப்போம். நான் ரொம்ப பர்சனலாக it could easily be this fifteen thousand year ஓல்டுன்னு இந்த ஓஷன் கான்செப்டை வச்சு பார்க்குறப்போ எனக்கு அப்படி தோணும். It makes logical sense. ஏன்னா அது ஒரு போர்ட், அது வீடாக இருந்துச்சுனாலாம் வேறு வேறு தியரி, பட் அது ஒரு போர்ட்டுங்கிறப்ப it makes logical sense to me. But அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் இயர் ஓல்டு சிட்டியாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, which will make it the oldest city in the world, or it could be a two thousand year old city, which still ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜீசஸ் வாழ்ந்த காலகட்டத்தில் நம்ம இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருந்திருக்கோனாலும் அது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். பட் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் ஒரு ஆர்டிக்கலில் வாசித்தேன். இவங்க இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருந்தாங்கன்னால் இங்கே கப்பல்கள் வந்திருக்குனால் கிரேக்கர்கள் வந்திருக்காங்க, இஜிப்டியன்ஸ் வந்திருக்காங்க, சைனீஸ் வந்திருக்காங்கலாம் நம்ம சொன்னோன்னா அப்போ அவங்க எவ்வளோ பழமையானவர்கள், அவங்களோட போர்ட் சிட்டி எப்படி இருந்திருக்கும், அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன மாதிரி தொடர்பு இருந்துச்சுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, பயங்கர ஃபேசினேட்டிங்காக இருக்குது. I hope we get all our answer soon. இந்த வீடியோவை நான் எடுத்து உங்ககிட்ட சேர்க்கறது என்னோட பங்காக பார்க்குறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்கிட்ட போய் நீங்கள் சேர்ப்பீங்கிற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். தமிழர்களோட இன்னொரு ஒரு வரலாறை நாம் தேடி கண்டுபிடிப்போமா சீக்கிரமாக? Let me know in the comment section and share this video with maximum number of people, especially வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்காங்களா, அவங்க கிட்ட போய் சேருங்க. அவங்க இன்னும் நிறைய வெள்ளைக்காரங்க கிட்ட போய் இதை சேர்ப்பாங்க. Love you all, take care, bye, cheers M Gs.